வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொழும்பில் சற்று முன்னர் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு, மீண்டும் அணுத்துறையில் கை வைக்கும் ஈரான், உற்றுநோக்கும் சர்வதேசம். மன்னார் நகரசபையை கைப்பற்றியது சங்கு கூட்டணி. மண்டதீவு புதைகுழி விவகாரத்தில் புதிய அக்கறை. நல்லாட்சி காலத்தில் ஸ்ரீதரன் எம்பி என்ன செய்து கொண்டிருந்தார்? இபிடிபி சீற்றம். திருகோணமலை பட்டணமும் சூழலும் பிரதேச சபை கைப்பற்றிய தமிழரசுக் கட்சி. திடீரென இஸ்ரேலை எச்சரித்த ட்ரம்ப். ஐநா மனித உரிமை ஆணையாளரிடம் ஸ்ரீதரன் எம்பி கோரிக்கை. கட்டார் மற்றும் குவைத்தை சென்ற ஸ்ரீலங்கா விமானங்களுக்கு சிக்கல். குடும்ப பெண்ணொருவர் சடலமாக மீட்பு. போலீசாரின் விசாரணையில் சிக்கிய இரண்டு பெண்கள். இஸ்ரேலின் தீவிர தாக்குதல். ஈரானின் முக்கிய அதிகாரிகள் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கொழும்பு பொரளை பகுதியில் இன்று மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணியளவில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு அடையாளம் தெரியாத நபர்களால் குறித்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நபர் துப்பாக்கிச் சூட்டிற்கு பின்னர் தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் சந்தேக நபர்கள் குறித்து எந்தவித தகவலும் இதுவரையில் தெரியவில்லை. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் பொரளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஈரானின் அணுத்துறையில் ஏற்பட்ட சேதங்களை மதிப்பீடு செய்யும் பணிகள் தொடரும் நிலையில் அதனை மீட்டெடுக்கும் ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக அந்த நாட்டின் அணு ஆணையாளர் தலைவர் எக்ஸ்லாமி சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார். அதன்போது தயாரிப்பு மற்றும் சேவை நடவடிக்கைகள் இடைநிறுத்தாமல் தொடர்வதே தற்போதைய திட்டம் என எஸ்லாமி தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் ஈரான் தொடர்ந்து அணு ஆயுதங்களை உருவாக்கும் நோக்கில் இல்லை என மறுத்து வருகிறது. எனினும் அது அமைதிக்கே ஏற்றபடியாக இல்லாத அளவுக்கு யுரேனியத்தை செறிவூட்டி சர்வதேச ஆய்வாளர்களின் பார்வையை தடுக்க முயற்சி செய்வதாகவும் ஏவுகணை திறன்களை விரிவாக்கியிருந்ததாகவும் இஸ்ரேல் குற்றம் சாட்டியுள்ளது. இந்த நிலையில் இஸ்லாமியின் கருத்துக்கள் வெளியாகும் நேரத்தில் ஈரான் இஸ்ரேலுடன் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி பாலிஸ்டிக் ஏவுகணைகளை தாக்குதல் ஒன்றை நடத்தியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மன்னார் நகரசபையின் தவிசாளராக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு உறுப்பினர் டேனியல் வசந்தன் தெரிவாகியுள்ளார். மன்னார் நகரசபையின் தவிசாளர் மற்றும் உப தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அமர்வு இன்று காலை பதினொன்று முப்பது மணியளவில் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தி பாபு தலைமையில் மன்னார் நகரசபையில் நடைபெற்றது. தவிசாளர் தெரிவிற்காக தமிழ் மக்கள் கூட்டணி கட்சியின் உறுப்பினர் ஞானப்பிரகாசம், ஆண்டனி டேவிட்சன் மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினர் டேனியல் வசந்தன் ஆகியோரது பெயர்கள் முன்மொழியப்பட்டுள்ளது. இதன்போது சபையின் உள்ள பதினாறு உறுப்பினர்களில் பதினைந்து உறுப்பினர்கள் வருகை தந்திருந்ததுடன் அதிகமானோர் பகிரங்க வாக்கெடுப்பை கோரியிருந்த நிலையில் பதினான்கு உறுப்பினர்கள் வாக்களித்ததுடன் ஒருவர் நடுநிலை வகித்தார். வடக்கு கிழக்கில் காணப்படும் அனைத்து மனித புதைகுழிகள் தொடர்பாகவும் நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு சூத்திரதாரிகள் யார் என்பது வெளிப்படுத்தப்பட வேண்டுமென ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார்.
மேலும் கடந்த காலங்களில் எமது மக்கள் எதிர்கொண்ட இவ்வாறான அவலங்கள் பற்றிய உண்மைகள் வெளிப்படுத்தப்படாமல் இருப்பதால் ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கு எதிராக அவை பயன்படுத்தப்படுவதாகவும் செம்மணி புதைகுழி தொடர்பாக நீதியான விசாரணை முன்னெடுக்க வேண்டும் என்பதை இ பி டி பி தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருவதாக தெரிவித்தார். பெரும்பாலான உள்ளூராட்சி சபைகள் அமைக்கும் பணிகள் நிறைவடைந்திருக்கின்றன. உள்ளூராட்சி சபைகளை அமைப்பது பற்றிய எமது நிலைப்பாடு வெளிப்படைப்பட்டதை தொடர்ந்தும் தமிழ் அரசியல் தரப்பிலும் சமூக ஊடகங்களிலும் மத்தியிலும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியும் எமது செயலாளர் நாயகமான தோழர் டக்ளஸ் தேவானந்தா பேசுபொருளாக மாறியிருந்தார். அதாவது ட்ரெண்டாக்கப்பட்டிருந்தார். இதனால் அண்மைய காலங்களில் ஊடக நேர்காணல்களை அவதானிப்பீர்களாயின் அதில் கலந்து கொள்கின்ற அரசியல்வாதிகளும் சரி, நாடாளுமன்றத்தில் சிறப்புரிமைகளுக்கு பதுங்கி நின்று பேசுகின்றவர்களும் சரி, தோழர் டக்ளஸ் தேவானந்தாவின் பெயரை உச்சரிப்பதற்கு மறப்பதில்லை. அதேபோன்று சமூக ஊடகங்களிலும் பார்ப்போமானால் அவர்களுடைய பிரமோக்கள் என்று சொல்லப்படுகின்ற முன்னோட்ட காணொளிகளில் தோழர் டக்ளஸ் தேவானந்தா தொடர்பில் சொல்லப்படுகின்ற கருத்துக்களும் இடம் கொடுக்கப்படுகிறது. இவ்வாறான நிலையிலேயே நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தொன்னூறாம் ஆண்டு காலப்பகுதியில் மண்டைத்தீவில் இடம்பெற்றதாக கூறப்படும் படுகொலைகள் மற்றும் காணாமல் போனமை போன்ற குற்றச்சாட்டுகள் தொடர்பாக தமது தலைமையை விசாரிக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனை பொறுத்தவரையில் அவர் செயற்பாடுகள் குறுகிய சுயநலம் சார்ந்தவை. மக்களுக்கு அவலங்களை ஏற்படுத்தி அந்த அவலங்களுக்கு எதிராக குரல் கொடுக்கின்ற ஒருவராக தன்னை வெளிப்படுத்துவதன் மூலம் தன்னுடைய அரசியலை பாதுகாத்துக் கொள்கின்ற ஒருவர். அவரின் அரசியல் சீத்தவத்தை பேசுவதென்றால் நீண்ட நேரம் பேச முடியும். இப்போது மண்டைத்தீவு விவகாரத்தில் அக்கறை கொள்கின்ற ஸ்ரீதரன் எம்பி நல்லாட்சி காலத்தில் என்ன செய்து கொண்டிருந்தார்? உண்மையில் மண்டைத்தீவு விவகாரத்தில் அக்கறையுள்ள ஒருவராக இருந்திருந்தால் தாங்கள் இதயத்தினால் இணைந்திருந்த நல்லாட்சி காலத்தில் விசாரணைகளை மேற்கொண்டு உண்மைகளை கண்டறிய வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பரிகாரம் அளித்திருக்க வேண்டும். ஆனால் நல்லாட்சி காலத்தில் குறித்த விவகாரத்தில் எந்த ஒரு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை. ஆக தற்போது மண்டைத்தீவு பற்றி கதைப்பது அரசியல் நோக்கம் கொண்டது என வெளிப்படையாக தெரிகிறது. இதனை புரிந்து கொண்ட நீதியமைச்சர் வெறுமனவே அரசியல் நோக்கங்களின் அடிப்படையில் கருத்துக்களை முன்வைக்காது ஆதாரங்களுடன் முறைப்பாடுகளை பதிவு செய்யுங்கள் என கூறுகின்றார். இவ்வாறான நிலையிலேயே செம்மணி பகுதியில் சித்துப்பாத்தி மயானத்திலும் எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்படுகின்றன. அதன் அடிப்படையில் அணையா விளக்குகள் என்ற துணைப்பொருளில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. செம்மணி பகுதியில் மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்படுவது ஆச்சரியமான விடயமல்ல. கிருஷாந்தினி படுகொலை வழக்கின் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டவர்கள் செம்மணி பகுதியில் சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட கொலைகள் செய்து புதைக்கப்பட்டிருப்பதாக வாக்குமூலம் அளித்திருக்கின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு கிருஷாந்தினி விவகாரத்தினை மூடி மறைப்பதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் குறித்த விவகாரத்தினை நாடாளுமன்றத்தில் பேசுபொருளாக்கியதன் மூலம் சர்வதேச மன்னிப்புச் சபை போன்ற மனித உரிமை அமைப்புகளினதும் அக்கறைக்குரிய விடயமாக மாற்றி அப்போதைய அரசாங்கத்திற்கு அழுத்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம். பின்னர் செம்மணி வெளிப்படையாக அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டு உரிய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி எமது ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையொப்பமிட்ட கடிதம் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதுடன் அது தொடர்பாக சர்வதேச நாடுகளின் ராஜதந்திர மட்டத்தில் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தது. இவ்வாறான நிலையில் தற்போது செம்மணி உட்பட மனித புதைகுழிகள் இருப்பதாக குற்றம் சாட்டப்படுகின்ற சந்தேகிக்கப்படுகின்ற அனைத்து இடங்களிலும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்படுமாயின் அவை தொடர்பாக சுயாதீனமான நீதி விசாரணைகளை முன்னெடுக்கப்பட்டு அவற்றுடன் சம்பந்தப்பட்டவர்கள் யார் போன்ற விடயங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடாக இருக்கிறது. இவ்வாறான குற்றச்சாட்டுகளை விசாரிக்கப்படாமல் இருக்கின்றமையினால் இ பி டி பி கட்சியின் அரசியல் நிலைப்பாட்டின் நியாயங்களையும் எம்மால் முன்னெடுக்கப்பட்ட மக்கள் நலன் சார்ந்த வேலை திட்டங்களையும் விமர்சிக்க திராணியற்ற அரசியலில் தமது அவசியத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல முடியாத ஆசாமிகளும் தம்மை நிலைநிறுத்தி எம்மீதான போலியான குற்றச்சாட்டுகளை சுமத்துவதற்கு இவ்வாறான விவகாரங்கள் இலகுவாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என தெரிவித்தார். திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச சபையின் தவிசாளராக இலங்கை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் வெள்ளத்தம்பி சுரேஷ்குமார் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவு இன்று மதியம் இரண்டு மணிக்கு பிரதேச சபை மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் அஸ்மி தலைமையில் இடம்பெற்ற குறித்த தவிசாளர் தெரிவில் இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த வெள்ளத்தம்பி சுரேஷ்குமார் திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச சபையின் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதன்படி தவிசாளர் தெரிவில் இருவர் போட்டியிட்டனர். இதில் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த வெள்ளத்தம்பி சுரேஷ்குமார் மற்றும் தேசிய மக்கள் சக்தி கட்சியைச் சேர்ந்த சஜித் சதுர லக்மால் ஆகியோர் போட்டியிட்டிருந்தனர். இதில் திறந்த வாக்கெடுப்பு மூலம் இலங்கை தமிழரசு கட்சியை சபையை கைப்பற்றியதுடன் வெள்ளைத்தம்பி சுரேஷ்குமாருக்கு பதினாறு உறுப்பினர்கள் ஆதரவாக வாக்களித்திருந்தனர். உப தவிசாளராக சுயேட்சை குழுவை சேர்ந்த கைலாயநாதன் வைரவநாதன் திறந்த வாக்கெடுப்பின் மூலம் எட்டு வாக்குகளை பெற்று தெரிவு செய்யப்பட்டார். இன்றைய தவிசாளர் தெரிவில் சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இருபது உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருந்தனர். இவர்களில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் ஆறு பேரும், தேசிய மக்கள் சக்தி சார்பில் நான்கு பேரும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பில் மூன்று பேரும், ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் இரண்டு பேரும், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சார்பில் ஒருவரும், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சார்பில் ஒருவரும், சுயேட்சை குழு சார்பில் மூன்று நபர்களும் சபையில் அங்கம் வகித்தனர். ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தக்கூடாது என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேல் குண்டுகளை வீசினால் அது மிகப்பெரிய விதிமீறலாக கருதப்படும் எனவும் அவர் குறித்து பதிவிட்டுள்ளார். அத்துடன் உங்கள் விமானிகளை வீட்டிற்கு அழைத்து வாருங்கள் எனவும் அவர் இஸ்ரேல் அரசாங்கத்திடம் கோரியுள்ளார். இதேவேளை ட்ரம்பின் போர் நிறுத்த முன்மொழிவுகளுக்கு ஒப்புதல் கொள்வதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்திருந்தார். அத்துடன் இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்களை தெஹ்ரான் நேரப்படி அதிகாலை நான்கு மணி முதல் முடித்துக் கொண்டால் ஈரான் போர் நிறுத்தத்திற்கு உடன்படும் என ஈரான் தரப்பிலிருந்து அறிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஈழத்தமிழர்கள் மீது இலங்கை அரசியல் திட்டமிட்ட வகையில் புரியப்பட்ட இனப்படுகொலைகளுக்கும் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கும் பொறுப்புக்கூறலை உறுதி செய்யும் உள்ளக பொறிமுறைகளை நடைமுறைப்படுத்துவது இனமேலாதிக்கம் மிகுந்திருக்கும் இலங்கை தீவில் சாத்தியமற்றது என்பதால் பொறுப்புக்கூறலை உறுதி செய்யும் வகையில் சர்வதேச விசாரணைக்கு வழி செய்யுமாறு இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் இலங்கை வந்துள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளரிடம் கோரியுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் அங்கம் வகிக்கும் நாற்பத்தி ஏழு உறுப்பினர்களை கொண்ட தலைவர்களுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் மக்கள் தேசிய கூட்டணியின் தலைவர் சி வி விக்னேஸ்வரன், திருமலை மாவட்ட ஆயர் இமானுவல், வனபிதா ஆம்ஸ்ட்ரோங் அடிகள், சிவில் சமூக பிரதிநிதிகள் உள்ளிட்டோரின் கையொப்பங்களுடன் அனுப்பப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒன்று பதினைந்தாம் திகதி கடிதத்தில் குறிப்பிடப்பட்ட விடயங்களை மேற்கோள் காட்டி தனது கோரிக்கையை முன்வைத்த ஸ்ரீதரன் எம்பி எழுத்து மூல கோரிக்கை ஒன்றையும் ஆணையாளரிடம் நேரில் கையளித்துள்ளார். கட்டார் மற்றும் குவைத் ஆகிய நாடுகளுக்கு சென்ற ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமானம் கொழும்புக்கு மீண்டும் திரும்பியுள்ளது. மத்திய கிழக்கில் நிலவும் ராணுவ மோதல் காரணமாக இவ்வாறு விமான பயணங்கள் இன்று மீண்டும் பயணங்களை ஆரம்பித்துள்ளன. விமானங்கள் ஓமானில் தரையிறங்கி நாடு திரும்புவதற்கு முன் எரிபொருள் நிரப்பப்பட்டதாக ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் தெரிவித்துள்ளது. விமானத்திலிருந்து வெளிநாட்டு பயணிகள் ஹோட்டல்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் இலங்கை பயணிகளை அவர்களின் வீடுகளுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. தற்போதைய பாதுகாப்பு நிலைமையை மதிப்பீடு செய்த பிறகு விமானங்களை மீண்டும் தொடங்குவதற்கான நேரம் முடிவு செய்யப்படும். இதேவேளை துபாய், அபுதாபி மற்றும் ரியாத் ஆகிய நாடுகளுக்கான விமானங்கள் சிறிய தாமதங்களின் பின்னர் அந்த நாடுகளில் பாதுகாப்பாக தரையிறங்கியதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தெரிவித்துள்ளது. கொடூரமாக கொலை செய்யப்பட்டு சடலங்கள் மீட்கப்பட்ட குடும்ப பெண்ணின் படுகொலை தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் சகோதரர்களான இரட்டையர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட விஷ்ணு கோயில் வீதியில் அமைந்துள்ள வீடொன்றில் தனியாக இருந்த முப்பத்தி எட்டு வயதான இரண்டு பிள்ளைகளின் தாயான மனோதர்ஷன் விதுஷா என்ற குடும்ப பெண் கடந்த மே மாதம் வெள்ளிக்கிழமை படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இரு பிள்ளைகளின் தாயான குறித்த பெண் மீது கழுத்து பகுதியில் காயங்கள் ஏற்படக்கூடிய வகையில் வெட்டுப்பட்டு தாக்கப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருந்ததாக ஆரம்பகட்ட விசாரணைகளிலிருந்து தெரியவந்துள்ளது. இதேவேளை பொதுமக்களின் பல்வேறு விமர்சனங்களை எதிர்கொண்ட இந்த கொலை சம்பவம் தொடர்பில் பல தரப்பினரும் விசாரணை மேற்கொண்டிருந்தனர். இந்த நிலையில் இருபத்தி நான்காம் தேதிக்கு பின்னர் அம்பாறை மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரின் நேரடி கண்காணிப்பில் இயங்கும் டி சி டி பி என அழைக்கப்படும் அம்பாறை மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினர் இணைக்கப்பட்ட உப பரிசோதகர் ஏ எஸ் எம் அசீம் தலைமையில் அணி குறித்த படுகொலை தொடர்பில் முப்பத்தி நான்கு வயதுடைய இரட்டையர்களான சகோதரர்களை கைது செய்துள்ளனர்.
இவ்வாறு கைது செய்யப்பட்ட இரு சந்தேக நபர்களும் கல்முனை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இப்படுகொலை இடம்பெற்ற வேளையில் மரணமடைந்த குடும்ப பெண்ணின் கணவர் வெளிநாடு ஒன்றில் தொழில் நிமித்தம் தங்கியிருந்ததுடன் சம்பவம் நடைபெற்ற வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவின் காணொலிகளை சேமிக்கும் கருவி கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர்களால் எடுத்து செல்லப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தெஹ்ரானை குறித்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களின் விளைவாக மேலும் இரண்டு மூத்த ராணுவ அதிகாரிகள் கொல்லப்பட்டதாக ஈரான் உறுதி செய்துள்ளது. மேலும் ஈரான் காவல் படையினர் உளவுத்துறை துணைத் தலைவராக இருந்த அலிசர் லஃப்ரி இவ்வாறு வான்வெளி தாக்குதலில் கொல்லப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. தனித்தனியாக புரட்சிகர காவல் படையின் கீழ் செயற்படும் துணை ராணுவ உளவுத்துறை பாதுகாப்பு தலைவர் முகமது தாஹி இதன்போது கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தெஹ்ரானில் இஸ்ரேலின் சமீப இராணுவ நடவடிக்கைகள் குறித்து நெத்தன்யாகுவின் அலுவலகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. முன்னதாக ஈரானிய ஏவுகணை தாக்குதலில் பலவற்றிற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இஸ்ரேலிய ராணுவம் தெஹ்ரான் அருகே ஒரு ரேடார் நிறுவலை அளித்ததாக அந்த அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல்களை போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் மீறல்கள் என இஸ்ரேல் விமர்சித்துள்ளது. எனினும் ட்ரம்புக்கான உரையாடலை தொடர்ந்து நெத்தன்யாகு மேலும் தாக்குதல்களிலிருந்து விலகிவிட்டார் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்படுகின்றது. அந்த அழைப்பில் ஜனாதிபதி ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு தனது பாராட்டுகளை தெரிவித்ததாகவும் அது போரின் அனைத்து நோக்கங்களையும் அடைந்துவிட்டதாக கூறியதாகவும் போர் நிறுத்தத்தின் ஸ்திரத்தன்மையில் அவர் நம்பிக்கையையும் வெளியிட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.